என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து என்னுடைய படைப்புகளின் கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் என்னுடைய சமூக கருத்துக்களை உங்களுடன் பகிர வந்துள்ளேன். இதன் தலைப்பு இனி மனிதனாய் உருவெடு. இந்த வாரம் 497இலிருந்து 504 வரை. இந்த 497வதின் தலைப்பு இனி மனிதனாய் உருவெடு. தலைப்பு இனி மனிதனாய் உருவெடு. உணர்வின் நெருப்பு தூங்கிவிட்டதா, அது முழுமையாய் மாண்டு விட்டதா? தமிழா, உணர்வின் நெருப்பு தூங்கிவிட்டதா, அது முழுமையாய் மாண்டு விட்டதா? நீ உணர்வே இல்லாத ஜடமாய் வாழ்வதுதான் உன் குணமா? நீ உணர்வே இல்லாத ஜடமாய் வாழ்வதுதான் உன் குணமா? எங்கேடா போச்சு உன் வேகம், எப்போதும் முகத்தில் சோகம். எங்கேடா போச்சு உன் வேகம், எப்போதும் முகத்தில் சோகம். காரணம் மதுபானம். இளைஞனை என்ன ஆச்சுடா உன் ஞானம்? காரணம் மதுபானம். இளைஞனை என்ன ஆச்சுடா உன் ஞானம்? உயிரை உறிஞ்சும் மதுபானம், இதனால் மரணம்தானே தினந்தோறும். உயிரை உறிஞ்சும் மதுபானம், இதனால் மரணம்தானே தினந்தோறும். தமிழன் இழக்கலாமா தன்மானம்? தன்மானம் இழந்து வாழ்வது அவமானம். தமிழன் இழக்கலாமா தன்மானம்? தன்மானம் இழந்து வாழ்வது அவமானம். ஒழுக்கந்தானே உயர்வு, வாழ்வில் அதுதானே ஆரோக்கியத்தின் உறவு. மனித இனமே, இளைஞர் இனமே, இளைய தலைமுறையே புரிந்துகொள். ஒழுக்கம்தானே உயர்வு, வாழ்வில் அதுதானே ஆரோக்கியத்தின் உறவு. இதை மறந்ததின் விளைவு தினம் தொடருகிறது மரணங்களின் வரவு. மனித இனம், இளைய தலைமுறை இதை மறந்ததின் விளைவு தினம் தொடருகிறது மரணங்களின் வரவு. இளைஞர்களின் மரணங்களுக்கு காரணம் மது.
இளைஞனே, உனக்கு தெரியாதா இது? இளைஞர்களின் மரணங்களுக்கு காரணம் மது. இளைஞனே, உனக்கு தெரியாதா இது? இனியாவது மதுவை விடு, இனி மனிதனாய் உருவெடு. இளைய சமூகமே, இனியாவதும் மதுவை விடு, இனி மனிதனாய் உருவெடு என்ற வேண்டுகோளோடு இக்கருத்துரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.